கொண்டிருக்கிறோம். தமிழகத்துல சென்னை தலைமையகத்துல வந்த வாரிய தலைவரை கடுமையாக திட்டி விமர்சனம் செய்து கோஷங்களை எழுப்பி இருக்கிறாங்க. இந்த போராட்டம் அந்த உத்தரவுகள் திரும்ப பெறும் வரை நடக்க போகுது. இப்ப ஏற்கனவே தோழர் சொன்ன மாதிரி மின்சார தலைவர் உள்ள போயிருக்கிறாரு, மின்துறை அமைச்சர் வந்து இருக்காங்க, தொழிற்சங்கங்கள் கூட்டு பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. இன்று மாலை அல்லது இன்று இரவோ அல்லது நாளையோ எத்தனை காலம் இந்த திரும்ப பெறும் வரையான காலம் நீட்டிக்கப்படுகிறதோ அத்தனை காலம் வரை, நாளை வரையோ நாளை மறுநாள் வரையில கூட நம்முடைய தொழிலாளர்கள் நாம் அத்தனை பேரும் இதே இடத்தில் காத்திருப்பதுன்றதுதான் நம்மளுடைய முடிவு. அந்த முடிவிலிருந்து யாரும் பின்வாங்கும் என்ற பேச்சுக்கு இடம் கொடுக்க கூடாது. அதே நேரத்தில் இந்த மின்சார வாரியம் என்பது நம்முடைய மின்சார வாரியம். அந்த மின்சார வாரியத்துக்கு ஒரு சின்ன சேதம் கூட நம்மால ஏற்படக்கூடாது. அந்த மின்சார வாரியத்திற்கு ஒரு அவப்பெயர் நம்மால ஏற்படக்கூடாது என்பதுல நாம ஒரு கட்டுப்பாட்டோட இருக்க வேண்டும் என்று அத்தனை பேரையும் தொழிற்சங்க கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். எல்லோரும் இதே இடத்திலே தொடர்ந்து அமர்ந்திருப்பது என்பது முடிவு. நாம கண்ட மாதிரி ஏந்த அந்த பக்கமா போறது இந்த பக்கமா போறதெல்லாம் இருக்கக்கூடாது. நம்முடைய ராணுவ கட்டுப்பாடு என்பது நம்முடைய கோரிக்கைக்கு வலு சேர்க்கும். காவல்துறை நமக்கு பாதுகாப்பாக மட்டும்தான் இருப்பாங்க. நம்மளை எந்த வகையிலும் அவங்க தொந்தரவு பண்ண மாட்டாங்க. அப்படி தொந்தரவு செய்தால் இந்த போராட்டம் வேறு மாதிரியாக திசை திரும்பும் என்பது காவல்துறையினருக்கும் தெரியும். ஆகவே நாம
கண்டிப்பா திரும்ப, கண்டிப்பா திரும்ப, கண்டிப்பா திரும்ப.
ஆகவே நாம அமைதியாக நாம இருப்போம். இதுதான் இந்த போராட்டத்தினுடைய நோக்கம் என்பதை மறந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் ஒரு முறை நினைவுபடுத்துறேன். உணவு உட்பட ஒருவேளை இரவு நாம் இங்க தங்குவதாக இருந்தால் தங்குவதற்குண்டான ஏற்பாடு உட்பட தொழிற்சங்க கூட்டு நடவடிக்கை குழு செய்யும் என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அமைதியாக இருந்தால் அப்பப்ப யாராவது பேச வந்தா பேசட்டும், அதை கேட்போம். அப்பப்ப கோஷம் போட்டா கொஞ்ச நேரம் போடுவோம், காத்திருப்போம் தோழர்கள்.